நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்க கோரி டெல்லியில் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தலைமையில் தமிழக அமைச்சர்கள் இன்று நேரில் சந்தித்து வலியுறுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தம்பிதுரை, நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
தமிழக மாணவர்களுக்கு ஒரு தீர்ப்பு, நல்ல ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கும் என்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில் ஸ்டேட் போர்டில் படிக்கிற மாணவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். சிபிஎஸ்சியில் படிக்கிற மாணவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். ஆகவே அந்த ஒரு வேறுபாடு இருப்பதின் காரணமாகவும், அதோடு இன்று கூட நம்முடைய அமைச்சர் அவர்கள், மத்திய அமைச்சர் அவர்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றார், இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் வந்து ரீஜனல் லாங்குவேஜில் வந்தது ஒரு மாதிரியாகவும், அப்புறம் அதே நேரத்தில் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் வந்து வேறு மாதிரி பிறகு ஒரு குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் குறித்து ஆலோசித்து நம்முடைய மாணவர்களுக்கு ஒரு விதிவிலக்கு தர வேண்டும். தமிழக மாணவர்களுக்கு இந்த நீட் எக்ஸாம் இப்போ அதை அடிப்படையாக வைத்து மருத்துவக் கல்லூரியிலேயோ மற்ற கல்லூரிகளிலோ அட்மிஷன் கொடுக்கறது தவிர்க்கப்பட்டு +2 உடைய மார்க்கை வைத்து எப்படி இதுவரையில் நடைபெற்ற தமிழகத்தில் அந்த வழியிலேயே மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி இடம் தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைப்பதற்காக பல்வேறு அமைச்சர்கள் சந்தித்து.